வணக்கம். நான் என் பெயர் முத்துக்குமார். ஒரு மதுரை மாவட்டத்தில் ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்தே யூனிவர்சிட்டியில் படித்து பட்டம் வாங்கி வச்சுருக்கேன் அஸ்ட்ராலஜியில். அது போக பல முறையில் கேபி முறை, பாரம்பரிய முறையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இடையில ஃபேஸ்புக்கில் ஒரு வட்டம் பார்க்குறப்ப இந்த மாதிரி Nellai Vasanthan சாருடைய இது பார்த்தேன். இது எப்படி படிக்கிறேன்னு தெரியாமே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்தை நான் கழிச்சிருக்கேன். அதனால் திடீர்னு அந்த ஃபேஸ்புக்கில் அந்த விளம்பரத்தை பார்த்து அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி இதில் சேர்ந்து படித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பிறந்த அந்த கடனை அடைஞ்ச மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை ஃபீலிங்காக இருக்குது. அதே மாதிரி இந்த என்கேஜ் சிஸ்டத்தில் கற்றுக்கிட்டதுலேருந்து நிறையா விஷயங்கள் அப்படியே பின்பற்றிக்கிட்டு இருக்குது. இது ஒன்றும் இல்லை, இதில் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான் நடைமுறையில் சாதாரணமாக எப்படி நம்ம வீட்டு அன்றாடம் செய்யக்கூடிய விஷயங்களில் அந்த பரிகாரம் சொல்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்றாக இருக்குது. அதனால தான் என்கேவி முறை நல்லா சிறப்பாக ஆகிட்டு இருக்கு, சிறப்பாக ஆகி வந்துக்கிட்டு இருக்குங்கிறத பணிவோடு தெரிவிச்சுக்கிறேன். இதில் இருந்து இப்போ கற்றுக்கிட்டதில் எனக்கு என்னுடைய ஜாதகம், எங்கள் ஃபேமிலி ஜாதகத்தை இதை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறப்ப கிட்டத்தட்ட ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் சரியாக அப்படியே நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத அப்பட்டமாக சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளவு இது சரியாக இருக்குதுங்கிறத சொல்லிக் கொடுத்த வச்சு நாங்கள் ப தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.